அத்தை, இன்னைக்கு என்ன சமையல் நம்ம வீட்டில்?
இன்றைக்கிப்பா அரிசி பருப்பு சாதமும் காலிஃப்ளவர் கடலைப்பருப்பு மசாலாவும் இன்றைக்கி செய்ய போகிறோம். அதை இன்றைக்கி வீடியோவாக போட்டுடலான்னு இருக்கோம்ப்பா.
சூப்பர் அத்தை.
ஆமாம், வாங்க எப்படி செய்யறது பார்க்கலாம். தேவையான பொருள் என்னென்னு பார்க்கலாம் வாப்பா. இப்போ கால்ரைப்படி அரிசியும் புழுங்கல் அரிசியும் துவரம் பருப்பையும் ஊற வச்சு வச்சுருக்கேன். இரநூறு துவரம் பருப்பு, கால்ரைப்படி சாப்பாட்டு அரிசி. அதை அரைச்சி போடுறதுக்கு வந்து பூண்டு, வரமிளகா, ஜீரகம் இதை அரைக்கிறதுக்கு. தாளிக்க வந்து வெங்காயம், தக்காளி, இது தேங்காய், க கடுகு உளுந்தம் பருப்பு போட்டு தாளித்து அரிசி பருப்பு பாதம் செய்ய போகிறோம். எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். அடுப்பில் குக்கர் வச்சு காஞ்சதும் ரெண்டு ஸ்பூன் நெய் ஊற்றணும். நெய் வந்து நம்ம இஷ்டம் தான், நல்லா டேஸ்ட் ஆகணும்னா இன்னும் நல்லா ஊற்றிக்கலாம். ரெண்டு ஸ்பூன் நெய்யும் தேங்காய் எண்ணெயும் ஊற்றணும். தேங்காய் எண்ணெய் தான் ரொம்ப டேஸ்ட்டு. இந்த பருப்பு சாதத்துக்கு வந்து இதே வந்து தேங்காய் எண்ணெய் தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ எண்ணெயும் நெய்யும் காஞ்சிருச்சு. இப்போ கடுகு உளுந்தம் பருப்பு போட்டு தாளிக்கணும். பொரிஞ்சவும் கருவேப்பிலை போடணும். கொஞ்சம் பெருங்காயம் போட்டுக்கணும். பெருங்காயம் நல்லா போட்டால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள். மஞ்சத்தூள் இப்பயே இந்த தாளிக்கும் போதே போட்டால் கலர் வரும். போட்டு தேங்காய் கா கப்பு தேங்காய் போட்டால் தேங்காவும் வந்து ரொம்ப டேஸ்ட் கொடுக்கும் இந்த சாப்பாட்டுக்கே, அரிசி பருப்பு சாதத்துக்கே. இது நம்மளோட அரிசி பருப்பு சாதம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கும், இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காய் போட்டாச்சு. இப்போ வந்து கால்ரை படிக்கு ரெண்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சிருக்கு, அதை போட்டு நல்லா வதக்கிக்கலாம். மிளகா, பூண்டு, ஜீரகத்தை அரைச்சிக்கலாம். கால்ரை படிக்கு பத்து மிளகா, அதாவது கா இரநூறு கிராமுக்கு நாலு மிளகாங்கிற கணக்கு வச்சுக்கலாம், அப்போ ஈஸியாக இருக்கும். கால்ரை படிக்கு நான் பத்து மிளகா எடுத்திருக்கேன். ஒரு கை பூண்டு, கை பூண்டு, ரெண்டு ஸ்பூன் ஜீரகம். இதை கொர கொரன்னு அரைச்சி வச்சுக்கணும். இந்த மாதிரி கொர கொரன்னு அரைச்சிக்கணும். வெங்காயம் பாதி வதங்கினதும் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிட்டா நல்லாயிருக்கும். சேர்த்து நல்லா வதக்கணும். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ அரைச்சி வச்ச விழுதை கலந்துக்கணும். கலந்து நல்லா வதக்கணும். பச்சை வாசனை போகிற போகிற வரையும் நல்லா வதக்கிக்கணும்.
இந்த பூண்டு ஜீரகம் வாசனையே செம்ம வாசனையாக இருக்குது. அந்த சாப்பாடோட டேஸ்ட்டே அதுதான். அந்த தேங்காய் பூண்டு சீரகம் அரைச்சி போட்ட அந்த இதுதான் ஹைலைட்டே. சூப்பராக இருக்கும். வாசனை செமையாக வந்துட்டுருக்கு. பூண்டு மிளகா சீரகம் நல்லா வதங்கி நல்லா வாசனை வந்துருச்சு. இப்போ இந்த ரெண்டு தக்காளியை போட்டு வதக்கணும். இந்த தக்காளி வந்து ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை. சும்மா ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் வதங்கினா போதும். ரொம்ப நல்லா வதங்கினா அந்த தக்காளி சாதம் டேஸ்ட் வந்துடும். இப்போ தக்காளி அதனால் லேசாக ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் வதங்கிருச்சு.
ஒரு வதக்கு வதக்கி விட்டுக்கணும்.
இப்போ நம்ம அந்த அரிசிக்கும் பருப்புக்கும் தேவையான அளவு ஒன்றுக்கு ரெண்டு. பருப்புக்கு வந்து அளக்கணும்னு அவசியம் கிடையாது. அரிசியோட அளவுக்கு ஏற்ற மாதிரி தண்ணி ஒன்றுக்கு ரெண்டு தண்ணி அளந்து ஊற்றிக்கணும். இப்போ தண்ணி நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ ஊற வச்சுருந்த அரிசியையும் பருப்பையும் போடலாம். போட்டு மூடி போட்டு மூடி ரெண்டு விசில் விட்டால் சூப்பராக நமக்கு அருப்பு அரிசி பருப்பு சாதம் ரெடி ஆயிரும். இந்த மாதிரி கலவை சாதத்துக்கெலாம் உப்பு வந்து நம்ம டேஸ்ட் பண்ணி நம்ம போட்டு நானாக டேஸ்ட் பண்ணி பார்ப்பேன். அப்போ தான் தெரியும் கரெக்ட் அளவுக்கு இருக்காது. அதனால் டேஸ்ட் பண்ணி பார்க்க ஒரு கல் தூக்கலாக இருந்தால் டேஸ்ட்டாக கரெக்டாக இருக்கும் நமக்கு. அது மாதிரி நீங்கள் பண்ணால் சூப்பராக வரும் உங்களுக்கு. அரிசி பருப்பையும் போட்டாச்சு. போட்டு நல்லா கொத்தமல்லியை தூவி குக்கர் போட்டு மூடி ரெண்டு விசில் விடணும். இப்போ குக்கர் விசில் வரட்டும். விசில் வரதுக்குள்ளேயே நம்ம காலிஃப்ளவர் கடலைப்பருப்பு மசாலா எப்படி செய்யலாம்னு பார்த்துடலாம். அதுக்கு தேவையான பொருள் இது வந்து காலிஃப்ளவரை வந்து நல்லா சுடுதண்ணியில் உப்பு போட்டு ஒரு பத்து நிமிஷம் வச்சு கழுவி வச்சுருக்கேன். கடலைப்பருப்பு வந்து ஒரு நூறு கிராம் ஊற வச்சு வச்சுருக்கு. தாளிக்கிறதுக்கு வந்து வெங்காயம், பூண்டு, சோம்பு, மஞ்சத்தூள். அரைக்கிறதுக்கு வந்து தேங்காய் தேங்காவும் சோம்பும் போட்டு அரைக்கணும். இப்போ வந்து அடுப்பில் சட்டி வச்சு தேங்காய் எண்ணெய் ஊற்றணும். தேங்காய் எண்ணெய் ஊற்றினா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த இந்த கிரேவி. தேங்காய் எண்ணெய் காஞ்ச பிறகு கடுகு உளுத்த பருப்பையும் இந்த சோம்பும் போட்டு தாளிக்கணும். கடுகு தாளிச்சு வந்ததும் இந்த வெங்காயம் கருவேப்பிலையை போட்டு வதக்கணும். அதோட கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் போடணும்.
ரெண்டு நிமிஷம் வதக்கின பிறகு பொடியாக நறுக்கி வச்சுருக்க பூண்டை போடணும். இந்த பூண்டு எதுக்கு சேர்க்கணும்னா, இந்த காலிஃப்ளவருக்கு வந்து இந்த வாயு கொஞ்சம் மூச்சு குத்து இந்த மாதிரிலாம் யாருக்கும் வராமல் இருக்கிறதுக்காக நல்லா பூண்டை நல்லா சேர்த்து வதக்கிக்கணும். பூண்டு வதங்கின பிறகு உப்பு தேவையான அளவு உப்பை போட்டு நல்லா வதக்கணும். ஊற வச்ச கடலை கடலைப்பருப்பை போட்டுக்கணும். கடலைப்பருப்பு வந்து ஒரு அரை மணி நேரம் ஊறணும். அதனால நம்ம வேக வச்சு போடணும்னு அவசியம் இல்லை, இதுலேயே வெந்துடும். கடலைப்பருப்பை ஒரு வதக்கு வதக்கிட்டு தேவையான அளவு மிளகாத்தூள், நான் வந்து ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள் போடுறேன். மூணு ஸ்பூன் மல்லித்தூள். காலிஃப்ளவரை போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி வேக வைக்கணும். இப்போ பச்சை வாசனை போகிற பிறகு மிளகாத்தூள் மல்லித்தூளை போட்டு நல்லா வதக்கியாச்சு. கடலைப்பருப்போட போட்டு இப்போ கழுவி வச்சுருக்க உப்பு தண்ணியில் கழுவி வச்சுருக்க காலிஃப்ளவரை போடணும். போட்டு நல்லா அந்த மிளகாத்தூள் மல்லித்தூளும் காலிஃப்ளவரோட ஒட்டுற அளவுக்கு நல்லா வதக்கணும். உப்பு போட்டணும். இப்போ கடலைப்பருப்பும் காலிஃப்ளவரும் வேகிற அளவுக்கு தண்ணி ஊற்றி வேக வைக்கணும். மூடி போட்டு வேக வச்சா சீக்கிரம் வெந்துடும். கடலைப்பருப்பு வந்து மூடி போட்டு வேக வைக்கணும். ஒரு பத்து நிமிஷம் வேக வைக்கலாம். இப்போ காலிஃப்ளவர் கடலைப்பருப்பு மசாலாவுக்கு அந்த நம்ம அரைச்சி வச்ச அந்த பருப்பு சாதத்துக்கு அரைச்சி வச்ச அந்த இதே மிக்சிலேயே ஜார்லேயே ஒரு அரை மூடி சின்ன தேங்காயில் அரை மூடி தேங்காய், ஒரு ஸ்பூன் சோம்பு போட்டு கொர கொரன்னு அரைச்சிக்கணும். தேங்காவையும் சோம்பையும் இந்த மாதிரி கொத கொர கொரன்னு அரைச்சிக்கணும். நல்லா வெந்துக்கிட்டு இருக்கு. செம வாசனை வந்துக்கிட்டு இருக்கு. வெந்துருச்சான்னு பார்க்கலாம். ம் வெந்துருச்சு. கடலைப்பருப்பும் வெந்துருச்சு. இப்போ கடலைப்பருப்பும் காலிஃப்ளவரும் நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க இந்த தேங்காய் சோம்பு விழுதை போட்டுக்கணும். அந்த ஜாரை கொஞ்சம் கழுவி அந்த தண்ணியை ஒரு அரை டம்ளர் ஊற்றி நல்லா கிண்டி விடணும். கிண்டி விட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் இந்த கொஞ்சம் தண்ணி வந்து கொஞ்சம் வற்றின பிறகு இந்த கிரே மசாலா கிரேவி பதத்துக்கு வந்த பிறகு கொத்தமல்லி தழை தூவி இறக்கிற வேண்டியதான். இறக்குனா செம்ம டேஸ்டியான மசாலா காலிஃப்ளவர் கடலைப்பருப்பு மசாலா. ஒரு ஃபைவ் மினிட்ஸு மூணு விசில் பருப்பு சாதம். ஆஹா, சூப்பர் சூப்பர் சூப்பராக ஆவி பறக்க அரிசி பருப்பு சாதம் ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் இதை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்ஸ் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பார்க்கணும், கண்டிப்பாக செம்ம டேஸ்டியாக இருக்கும். இன்னும் கூட நம்ம கொஞ்சம் கொத்தமல்லி தூவிக்கலாம். கொத்தமல்லி தூவி சூப்பராக இருக்கும். இது நல்லா அடியோடு கிண்டி விட்டுக்கணும். குக்கர்னால அடியில் போய் அந்த நம்ம இதெல்லாம் தாளிச்சதெல்லாம் அப்படியே தங்கியிருக்கும். அதனால் கிண்டி விட்ட பிறகு ஒரு ஸ்பூன் நெய், ரெண்டு ஸ்பூன் நெய், நம்ம டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நெய்யை ஊற்றி லைட்டாக ஒரு கிளறு கிளறி லைட்டாக ஒரு கிளறி கிளறி இறக்கிற வேண்டியதான். இப்போ அரிசி பருப்பு சாதம் ரெடி ஆயிடுச்சு. அடுத்து காலிஃப்ளவர் மசாலாவும் ரெடியான பிறகு நம்ம சர்வ் பண்ணலாம்.
சாப்பாடு ரெடி.
சாப்பாடே ரெடி. சூப்பரான டேஸ்டியான சாப்பாடு
மத்தியான லஞ்ச் வந்து நம்மளுக்கு ரெடி.
ரெடி. தேங்காய் ஊற்றி ஃபைவ் மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜுக்கு வந்திருக்கு காலிஃப்ளவர் கடலைப்பருப்பு மசாலா. கொஞ்சம் கொஞ்சம் இந்த பருப்பு சாதத்துக்கு தொட்டுக்கிறதுக்கு கொஞ்சம் இந்த தலை தலைன்றது தான் நல்லாயிருக்கும். இப்போ கொத்தமல்லி தலையும் கருவேப்பிலையும் தூவி இறக்கிடலாம். சுவையான டேஸ்டியான காலிஃப்ளவர் கடலைப்பருப்பு மசாலா ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிப்பியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு சப் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.